ஹாப்பி நவராத்திரி. இன்னைக்கு 6th டே. இன்னைக்கு லலிதா சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் லைன்ஸ் உங்களுக்காக நான் இதில் படித்து காமிக்கிறேன். நம்மளுடைய வரலட்சுமி நோன்பு பூஜையிலையும் உங்களுக்கு நான் வந்து ஸ்லோகாஸ் எப்படி படிக்கிறது அப்படின்றது காமிச்சிருந்தேன். நிறைய வீடியோஸில் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். சஹஸ்ரநாமம் படிக்கும்போது நம்ம வீட்டில் வந்து நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி க்ரியேட் ஆகும். ஸோ இது வந்து படிக்க முடியல அப்படின்னா கூட நீங்கள் வந்து யூடியூப் மூலியமாகவோ இல்லை நீங்கள் வந்து சிடிஸோ இல்லை கேசட்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அது மூலியமாக டெய்லி வந்து நீங்கள் லலிதா சஹஸ்ரநாமம் சாண்டிங்கை வந்து பாராயணத்தை வந்து நீங்கள் காதால் கேட்கலாம். ரொம்ப நல்லது. ஸோ இதை பற்றி நிறைய வீடியோஸ் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஹாப்பி நவராத்திரி. பிரம்ம கிரந்தி விபேதினி மணி பூராந்தரிதிதா விஷ்ணு கிரந்தி விபேதினி புராரிகா பத்ர பிரியா பத்ரமூர்த்தி பக்த சௌபாகியதாயினி பக்தி பிரியா பக்தி கம்யா பக்தி வஷ்யா பயாபஹ சாம்பவி சாரதாராத்யா சர்மானி சர்மதாயினி சாங்கரி ஸ்ரீகரி சாத்வி சரச்சந்திர நிபானனா சாதோதரி சாந்திமதி நிராதாரா நிரஞ்சனா நிர்லேபா நிர்மலா நித்யா நிராகாரா நிராகுலா. டூ டூ லைன்ஸ் நான் வந்து ஒவ்வொரு பேஜில் நான் வந்து படித்து காமிச்சிருக்கேன். இந்த ஃபுல் புக் வந்து உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அந்த டைமில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு லிங்க் வந்து நான் ஆட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you very much. பர்பலாகலா விமர்சரூபிணி வித்யா வியதாதி ஜகத் பிரசுஹு சர்வவியாதி பிரசமணி சர்வ மிருத்யு நிவாரணி சர்வவியாதி பிரசமணி சர்வ மிருத்யு நிவாரணி சர்வவியாதி பிரசமணி சர்வ மிருத்யு நிவாரணி அக்ரகன்யா சிந்தியரூபா கலி கல்மஷநாசினி காத்யாயனி காலஹந்திரி கமலாட்ச நிஷேவிதா பஞ்சாத்த பீடரூபிணி விருஷுங்கல விவிக்தஸ்தா வீரமாதா வியப்ரசுஹு பாவக்ஞா பவ ரோகக்னி பவ சக்கர பிரவர்த்தினி சந்திரசாரா சசசாரா மந்திரசாரா தலோதரி உதார கீர்த்தி ருத்தாம வை. ஸோ இந்த மாதிரி ஸ்மால் புக்ஸ் கிடச்சா வாங்கி வச்சுக்கோங்க. அண்டு நீங்கள் வந்து யூடியூப்லேயோ இல்லை வந்து வீடியோஸ் நீங்கள் போட்டுட்டு நீங்கள் கூடவே வந்து சாண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் நானும் ப்ராக்டிஸ் பண்ணேன். பட் வந்து சான்ஸ்கிரிட், ஹிந்தி அந்த மாதிரி ஏதாவது லாங்குவேஜஸ் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து சாண்டிங் வந்துடும். ஸோ இது எல்லாமே வந்து சான்ஸ்கிரிட் பேஸ்டாக தான் உங்களுக்கு வந்து லலிதா சஹஸ்ரநாமம் இருக்குது. தமிழ்லேயும் உங்களுக்கு வந்து புக்ஸு கிடைக்கிது. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் புக்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் நான் வந்து இப்போது 163rd line வந்து படிச்சிட்ருக்கேன். ஸோ ப்ரனவுன்சேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம வந்து அதை ரொம்ப கரெக்டாக வந்து சாண்ட் பண்ணணும். லலிதாம்பிகையை மனசில் நினச்சிக்கிட்டு இதில் வந்து நமக்கு 1000 நேம்ஸ்க்கு மேலே சாண்டிங்கில் வந்து வந்துடும். ஸோ நம்ம எல்லா அம்பாலையும் நம்ம கவர் பண்ணிக்கலாம். இது படிக்க படிக்க உங்களுக்கு எந்த மாதிரி வந்து விஷயங்கள் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக உங்கள் வீட்டில் நடக்கணும், உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து லலிதா சஹஸ்ரநாமம் சாண்ட் பண்ணுங்கள், பாராயணம் பண்ணுங்கள்.
டெய்லி பண்ணும்போது நீங்கள் பால் கூட நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம், ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து 48 டேஸ் கண்டினியூஸாக படிக்கலாம். இல்லை எவ்ரி வீக் ஃப்ரைடேஸில் நீங்கள் படிக்கலாம். குத்துவிளக்கு பூஜை செய்யும்போது இல்லை வந்து வாராகி அம்மனுடைய பூஜை செய்யும்போது அந்த மாதிரி வந்து நீங்கள் படிக்கலாம். ஸோ 164th line. தர்மாதாரா தனாத்யக்ஷ தனதானிய விவர்த்தினி விப்ரப்ரியா விப்ரரூபா விஸ்வ பிரமணகாரிணி விஸ்வக்ராசா வித்ருமாபா வைஷ்ணவி விஷ்ணுரூபிணி அயோனிர்யோனி நிலையா கூடஸ்தா குலரூபிணி வீரகோஷ்டி பிரியா வீரா நைஷ்கர்மியா நாதரூபிணி விஜான கலனா கல்யா விதக்தா ஸ்தோத்திர பிரியா சுதிமதி. வாராகி அம்மனை பற்றியும் வந்து நமக்கு லலிதா சஹஸ்ரநாமம்ல வந்துடும். அந்த லைன் எங்கே வரும்னா 174 தாண்டி வரும். பஞ்சமி பஞ்சபூதேஷி பஞ்ச சங்கியோபசாரிணி சாஸ்வதி சாஸ்வத ஐஸ்வர்யா சர்மதா சம்புமோகினி தராதரா சுதாதன்யா தர்மினி தர்மவர்தினி லோகாதீதா குணாதீதா சர்வாதீதா சமாத்மிகா பந்தூக குசும பிரக்யா பாலா லீலா வினோதினி சுமங்கலி சுககரி சுவேஷ்டாயா சுவாசினி சுவாசினி அர்ச்சன பிரீதா சோபனா சுத்தமானசா சுமங்கலி சுககரி சுவேஷ்டாயா சுவாசினி சுவாசினி அர்ச்சன பிரீதா சோபனா சுத்தமானசா சுமங்கலி சுககரி சுவேஷ்டாயா சுவாசினி சுவாசினி அர்ச்சன பிரீதா சோபனா சுத்தமானசா. ராஜநிலையா ஸ்ரீமத் திரிபுர சுந்தரி. என்னோட வீடியோஸ், பழைய வீடியோஸ் எல்லாம் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்ம லலிதா சஹஸ்ரநாமம் ஒவ்வொரு வீடியோஸ் பூஜையிலையும் நான் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்துருப்பேன். ஸோ இப்படி தான் இத்தனை வருஷமும் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூஜையிலையுமே நான் லலிதா சஹஸ்ரநாமம் படிச்சுட்டு வர்றது உங்களுக்கும் வந்து இந்த பாசிட்டிவிட்டி வந்து சேரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நவராத்திரி கொலு டைமில் உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது என்னோட மோட்டோ. ஸோ சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் தீபாவளிக்கு நம்ம நிறைய லக்ஷ்மி பூஜை, குபேர பூஜை எல்லாம் செய்ய போகிறோம். Thank you so much. இப்போ சஹஸ்ரநாமம் சாண்டிங் முடிச்சுட்டு தீபாரதனை காமிச்சிடுவேன். ஸோ அது கிளிப்பிங்ஸில் ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you. ஆபாலகோப விதிதா சர்வானுலங்கிய சாக்ஷனா ஸ்ரீசக்கரராஜ நிலைய ஸ்ரீமத் திரிபுர சுந்தரி ஸ்ரீ சிவா சிவ சத்யேக ரூபிணி லலிதாம்பிகா ஏவம் ஸ்ரீ லலிதா தேவ்யாம் நாம்னாம் சரணாம் தியாயேத் பராம் அம்பிகாம். ஓம் ஐம் ரீம் ஸ்ரீம். Thank you, thank you everybody.